தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். செங்கோட்டையன் முதலமைச்சர் வேட்பாளர் ஆகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். செங்கோட்டையன் முதலமைச்சர் வேட்பாளர். செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். தற்பொழுது பாஜக செங்கோட்டையனுக்கு வலை வீசியுள்ளது. பாரதிய ஜனதா கட்சியின் முதலமைச்சர் வேட்பாளராக செங்கோட்டையன் நியமிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. அதாவது அதிமுக பாஜக கூட்டணி ஏற்படாவிட்டால் செங்கோட்டையன் அதிமுகவில் சேர்த்துக் கொள்ளப்படுவார். செங்கோட்டையனை முதலமைச்சர் வேட்பாளராக்க பாஜக திட்டமிட்டுள்ளது. செங்கோட்டையனை முதலமைச்சர் வேட்பாளராக்கினால் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் ஆகியோரை தன் பக்கம் இழுக்கலாம், கொங்கு மண்டலத்தில் தன்னுடைய செல்வாக்கை உயர்த்தலாம் என்று பாஜக திட்டமிட்டுள்ளது. ஆகவே அதிமுக பாஜக கூட்டணி ஏற்படுமா ஏற்படாதா என்பது ஒரு கேள்விக்குறியாக உள்ளது. ஏனென்று சொன்னால் எடப்பாடி பழனிசாமி கடைசி நேரத்தில் பாஜகவை கழற்றி விடுவார். ஆகவே செங்கோட்டையன் முதலமைச்சர் வேட்பாளராக்க பாஜக ஒரு திட்டத்தை தீட்டியுள்ளது. செங்கோட்டையனை முதலமைச்சர் வேட்பாளராக்கினால் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே மூப்பனா ஜி கே வாசன், ஜான் பாண்டியன் உள்ளிட்ட பல கட்சிகளை தன்னுடன் இணைத்து தேர்தலை சந்திக்க பாஜக திட்டமிட்டுள்ளது. செங்கோட்டையனை முதலமைச்சராக முதலமைச்சர் வேட்பாளராக்க பாஜக திட்டமிட்டுள்ளது. செங்கோட்டையன் தற்பொழுது டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா ஆகியோருடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். செங்கோட்டையனுடன் பாஜக தலைவர்களும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். செங்கோட்டையனை பா பாஜகவின் முதலமைச்சர் வேட்பாளராக்குவதன் மூலமாக கொங்கு மண்டலத்தில் தன்னுடைய செல்வாக்கை உயர்த்தலாம் என்று பாஜக திட்டமிட்டுள்ளது.